சிறகடிக்க ஆசை இன்னைக்கு எபிசோடில் அண்ணாமலை சொல்கிறாரு, ஏன் ரொம்ப நான் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி. அப்போ முத்தும் மீனாவும் சொல்கிறாங்க, இல்லை மாமா நீங்கள் ஆல்ரெடி உங்களுக்கு உடம்பு சரியில்லை, உங்கள் ரூம்பு கொடுக்காண்டா பரவாயில்ல மாமா, எங்கள் ரூம்பே அவங்க எடுத்துக்கிடட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க ரெண்டு பேருமே. ஆனால் அண்ணாமலை சொல்கிறாரு, இல்லைப்பா நீங்களாம் நான் வாழ்ந்து முடித்தவன், நீங்கள் வாழக்கூடிய பசங்க, அதனால் எனக்கு ரூம் தேவையில்லை, நான் வெளியே ஹால்லே படுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்போ முத்துவும் மீனாவும் ரொம்ப டல்லாக இருக்கிறாங்க. அண்ணாமலை வெளியே வந்து பாயை போட்டு படுக்க போகிறாரு. அப்போ முத்து வந்து அவர் ரூமில் உள்ள கட்டிலு பெட்டு எல்லாமே எடுத்து வெளியே போட்டு அப்பா இதில் படுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு படுக்கிறாங்க. அடுத்த சீனில் ஸ்ருதியும் ரவியும் வீட்டுக்குள்ளே வராங்க. அப்போ முத்து வந்து ரவியை பிடிச்சி திட்டுறாரு. அப்போ ஸ்ருதி சொல்கிறாங்க, லிமிட்டாக பேசுங்க, நானும் அப்போதுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், நீங்கள் ரொம்ப ஓவராக தான் பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ சும்மா வாயை மூடிட்டு இருமா அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பேசிட்டே போயிடுறாங்க. ஸ்ருதியும் ரவியும் ரூமில் இருக்காங்க. அப்போ ஸ்ருதிட்ட ரவி சொல்கிறாங்க, நம்மளால தான் இந்த வீட்டில் ஒவ்வொரு பிரச்சனையாக வந்துட்டு இருக்கு, ரூம்புக்காகவும் பிரச்சனை ஆகிட்டு அப்பாவும் அம்மாவும் வெளியே படுத்திருக்காங்க, பாவம், நம்ம பழையபடி அந்த வீட்டுக்கே போயிடுவோமா அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.